ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு, வயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. தஸ்மாத் ஈஷ பஜந்த்யா மே ஸ்ரேயச்சிந்தய சுவ்ருத ஹிருத ஸ்ரீயோ ஹிருதஸ்தானான் சபத்னைஹ பாஹினா பிரபோ. Word by word meaning. தஸ்மாத் ஆகவே, ஈச சக்தி வாய்ந்த ஆளுநரே, பஜந்தியா உமது சேவகியான, மே எனது, ஸ்ரேய மங்களத்தை, சிந்தைய கருத்து கருத்தில் கொள்வீராக, சுவ்ருத நற்பண்புகள் கொண்டவரே, ஹிருதஸ்ரீய எல்லா செல்வங்களையும் இழந்துள்ள, ஹிருதஸ்தானான் வசிப்பிடத்தையும் இழந்துள்ள, சபத்னை எதிரிகளால், பாகி தயவுசெய்து காப்பாற்றுங்கள், ந எங்களை, பிரபோ என் தலைவா. டிரான்ஸ்லேஷன். ஆகவே நற்பண்புகள் கொண்ட எஜமானரே, அன்புடன் உமது பணிப்பெண்ணுக்கு ஆதரவு காட்டுங்கள். எங்களது எதிரிகளான அசுரர்களால் எங்களுடைய செல்வத்தையும் வசிப்பிடத்தையும் இப்போது நாங்கள் இழந்து தவிக்கிறோம். அன்புடன் எங்களை ஆதரிப்பீராக. பர்போர்ட். தேவர்களின் தாயான அதித்தி தேவர்களுக்கு பாதுகாப்பளிக்குமாறு தன் கணவரான கஷ்யப முனிவரிடம் வேண்டினாள். நாம் தேவர்களைப் பற்றி பேசும்போது அவர்களது தாயாரும் இதில் அடக்கம். பதம் பதினாறு. பரைர் விவாசிதா சாகம் மக்னா வியசன சாகரே ஐஸ்வர்யம் ஸ்ரீர்யசக ஸ்தானம் ஹிருதானி பிரபலைர்மம. Word by word meaning. பறை எங்களுடைய எதிரிகளால், விவாசித எங்களது வசிப்பிடத்திலிருந்து பறித்து கொள்ளப்பட்டன, சா அதே, அகம் நான், மக்னா மூழ்கிவிட்டோம், வியசன சாகரே துன்பக்கடலில், ஐஸ்வர்யம் செல்வம், ஸ்ரீ அழகு, யசக புகழ், ஸ்தானம் இடம், ஹிருதானி அனைத்தும் பறித்து கொள்ளப்பட்டன, பிரபலை மிகவும் சக்தி வாய்ந்த, மம எனது. டிரான்ஸ்லேஷன். எங்களுடைய வெல்லுதற்கரிய சக்தி வாய்ந்த எதிரிகளான அசுரர்கள் எங்களது செல்வம், அழகு, புகழ் மட்டுமின்றி எங்களது வசிப்பிடத்தையும் கூட பறித்து கொண்டனர். உண்மையில் நாங்கள் இப்போது தலைமறைவாக வாழ்வதுடன் பெரும் துன்பக் கடலில் மூழ்கிக் கொண்டிருக்கிறோம். பதம் பதினேழு. யதா தானி புனக சாதோ பிரபத்யேரன் மம ஆத்மஜா ததா விதேஹி கல்யாணம் தியா கல்யாண கிருத்தம.
Word by word meaning. யதா அவ்வாறு, தானே நாங்கள் இழந்த பொருட்கள் அனைத்தையும், புன மீண்டும், சாதோ சிறந்த முனிவரே, பிரபத்யேரான் திரும்ப பெற முடியும், மம எனது, ஆத்மஜா குழந்தைகள், ததா அவ்வாறு, விதேகி அன்புடன் செய்வீராக, கல்யாணம் மங்களத்தை, தியா கருத்தில் கொண்டு, கல்யாண கிருத்தம எங்களது நன்மைக்காக செயல்படுபவர்களுள் மிகச்சிறந்தவரே. டிரான்ஸ்லேஷன். முனிவர்களில் சிறந்தவரே, மங்களகரமான வரங்களை அளிப்பவர்களுள் மிகச்சிறந்தவரே, தயவு செய்து எங்களுடைய நிலையை கருத்தில் கொண்டு எனது புத்திரர்கள் இழந்துவிட்ட செல்வத்தை அவர்கள் திரும்ப பெறுவதற்குரிய வரங்களை அவருக்கு நல்குவீராக. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினைந்து, பதினாறு, பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.